அழுதாலும் புரண்டாலும் ஆண்டவனே துணையென்று வாழும் அன்பான சிம்மராசி சொந்தங்களுக்கு வணக்கம். சிம்ம ராசிக்காரங்க பொதுவாகவே ராஜ யோகத்தோட பிறந்தவங்க. தன்னம்பிக்கை, பெருமை, மன உறுதி இதுதாங்க உங்க அடையாளம். ஆனா கடந்த சில வருஷமா உங்களுடைய ஒளி மறைக்கப்பட்ட மாதிரி இருந்துச்சு இல்லையா? அதாவது ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லைன்னு சொல்லிட்டோம். ஆனா ஆதவனையே அதிபதியாக கொண்ட சிம்மராசியுடைய பொலிவு மட்டும் எங்க போச்சுன்னே தெரியல. பிறவி குணம் இவங்களுக்கு இப்படி கிடையாது. ஒரு அரசனுக்கு இருக்கக்கூடிய அத்தனை திறமைகளுமே இவங்களுக்கு உண்டு. ஆனா அதை எதுவுமே பயன்படுத்தாத வகையில பல சூழ்ச்சிகள் இவங்களை சூழ்ந்து இருந்துச்சு. உங்களுடைய திறமைய மக்கள் மதிக்கல, உங்களுடைய நம்பிக்கைய சோதனை செய்த வாழ்க்கை, உங்க பாசத்துக்கு பதிலா மௌனம் தான் கிடைச்சது. ஆனா இனி அந்த இருட்டு காலம் முடிஞ்சாச்சுங்க. சிம்மராசி ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க, எந்த வயதில் இருந்தாலும் உங்களுக்கு இந்த பலன்கள் பொருத்தமாகும். சிம்ம ராசி, சிம்ம லக்னம், சிம்ம ராசியில கூடிய மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு தீப திருநாள்ல இருந்து உங்க வாழ்க்கை ஒளிமயமா ஆக போகுது. இந்த தீபாவளி நாளே இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு சூரியனும் குருவும் ஒரே கோணத்துல பார்வை கொடுக்கிறாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம், அதாவது இருநூறு ஆண்டுகள், புரியுதுங்களா? மா நீ சொல்ற நம்புற மாதிரி இருக்க சத்தியங்க. இது போல சூரியனும் குருவும் இந்த மாதிரி நேருக்கு நேரா பாக்குற விஷயம் வந்து இருநூறு வருடங்களுக்கு முன்னாடி தான் நிகழ்ந்திருக்கு. ஓகேவா? சோ இது வந்து சூரியன் யாரு? உங்களுடைய அதிபதி. குரு யாரு? தேவர்களுக்கெல்லாம் குருவானவர். சரியா? குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களுடைய அதிபதியே வந்து அந்த குரு பகவான் பாக்குறாரு. கோடி நன்மைகளுடைய பலன் உங்களுக்கு கிடைக்காம போகுமா? சிம்ம ராசிகளுக்கு இனி ஒரு ராஜயோகம் மாதிரி வேலை செய்ய போகுது இந்த கேந்திர திருஷ்டி யோகம். உடைய அதிபதி சூரியன் தானே. இந்த யோகம் நேரா உங்க வாழ்க்கையில தான் ஆழமான தாக்கத்தை கொடுக்க போகுது. உங்க தைரியம் மீண்டும் எழ போகுது, உங்களுடைய பெயர் உயர போகுது, உங்களுடைய ஒளி மீண்டும் உலகம் முழுக்க பரவ போகுது. இந்த பதிவை பார்க்கக்கூடிய உங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். சத்தியங்க, இது வந்து தெய்வம் கொடுத்த வாக்கா நீங்க வந்து பார்க்கணும். நம்பிக்கை கொண்டு இந்த பதிவு நீங்க பார்க்கும் பொழுது கண்டிப்பா இந்த பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல இருந்து உங்க வாழ்க்கையில எல்லாமே நேர்மறையா, அதாவது நல்லதா நடக்க ஆரம்பிச்சிடும். ஓகேவா? தெய்வ அனுகூலம் உங்களுக்கு பரிபூர்ணமா நிறைய ஆரம்பிச்சிருச்சு. இது நாள் வரைக்கும் நாம யோசிச்சிருப்போம், என்னடா இது, எந்த தெய்வத்துக்கும் கண் இல்லையோ, இல்ல உலகத்துல தெய்வமே இல்லாம போயிடுச்சோ, ஏன் இவ்வளவு சோதனை நமக்கு, ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து நல்லதை தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்படி யோசிச்சோம் இல்லையா? சோ நமக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டதை நான் வந்து தாங்கக்கூடிய அளவுக்கு எனக்கு உடம்புல சக்தியாவது கொடு, மனசுல தெம்பையாவது கொடுலாம் யோசிச்சிருப்போம் இல்லையா? இனி அதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பே வேண்டாம். சரியா? முழுசா உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே விலகுது. இப்போ சிம்ம ராசிக்காரங்க வந்து சில வருடங்களா எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் அது பலிக்கல, மனசு வலிச்சிருக்கும். இப்போ சூரியனும் குருவும் சேர்ந்து ஒரு தெய்வீக ஆற்றலை உங்க வாழ்க்கையில ஊற்ற போறாங்க. கேந்திர திருஷ்டினா என்ன? உங்க வாழ்க்கையில நான்கு திசைகள், தன்னம்பிக்கை, குடும்பம், உறவுகள், தொழில், இது எல்லாமே சமநிலையா இந்த சூரியனும் குருவும் தரமான ஒரு பார்வையை கொடுக்க போறாங்க. சூரியனுடைய ஒளியும் குருவினுடைய ஞானமும் சேரும் போது உங்க வாழ்க்கையில ஒரு ராஜயோகம் உருவாகுது. இது வந்து ஆன்மீக ரீதியா பாருங்க, நல்லா தெளிவான விளக்கம் இது உங்களுக்கு, புரியுதுங்களா? ஒரு சிலர் சொல்லுவீங்க, ஆமா இந்த யோகம் எனக்கு என்ன பலன் கொடுக்கும், எப்படி சொல்ல வர, புரியுதுங்களா? இப்ப தெரிஞ்சுக்கோங்க, குரு சூரியன் உடைய அதிபதியும் பிளஸ் வந்து நல்லது செய்யக்கூடிய இவரும், இவருடைய பார்வை நேருக்கு நேரா வரும் பொழுது நல்லது நடக்குது. ஓகேவா? சொல்லப்போனா இது சிம்ம ராசிகளுக்கு ஒரு புதிய பிறப்புனே சொல்லலாம். சொல்லுவாங்க இல்லையா, சாமி செத்து பொழைச்ச மாதிரி இருக்குடா அப்படின்னு சொல்லுவீங்க. அப்படிதான் இது வரைக்கும் வாழ்க்கையில இருந்த சோதனைகள் எல்லாமே இப்போ உங்களை வலுவாக்கி இருக்கு. உங்களை வந்து ஆற்றல் உடையவர்களாக மாத்த போகுது. அந்த ஆற்றல்ங்கிறது வெளிச்சமாகி உங்க வாழ்க்கையை மீண்டும் எழுப்ப போகுது. இப்போ சூரியன் வந்து துலாம் ராசியில வர்றார். துலாம் ராசியில மூன்றாம் பாவம். இது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தைரியம், பேச்சு திறன். குரு வந்து ரிஷப ராசியில, இது வந்து பத்தாம் பாவம், தொழில், மதிப்பு, உடைய நிலையான வருமானம். சரிங்களா? இதனால உங்களுடைய பேச்சு, உங்களுடைய முடிவு, உங்களுடைய தொழில் மூன்றிலுமே புதிய வளர்ச்சி ஏற்பட போகுது. சிம்ம ராசிக்காரங்களே, இந்த தீபாவளி அப்படிங்கிறது ஒரு பண்டிகை உங்களுக்கு வந்து கடந்து போகாது. உங்க வாழ்க்கையில வெற்றியின் தீபத்தை ஏற்றக்கூடிய நாளாக தொடங்குது. இனி இது வந்து கொஞ்ச காலத்துக்கு கிடையாது. சரிங்களா? இந்த தீபாவளியில இருந்தே ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. இது வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு கூட வரக்கூடிய அமைப்பு. சரிங்களா? சொல்லப்போனா சிம்ம ராசிக்காரங்களே, நீங்களே இந்த உலகத்துக்கு ஒளி தரதான் பிறந்தவங்க. அதனாலதான் உங்களுக்கு அதிபதி சூரியனா இருக்காரு. அதனாலவே உங்களுக்கு எப்பவுமே உள்ளுக்குள்ள ஒரு ஒளி வந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆனா அந்த ஒளி வந்து கடந்த சில வருஷமா அப்படியே அணைஞ்சு போன மாதிரி இருந்துச்சு இல்லையா? உழைப்பு இருந்தும் பலன் இல்லை, முயற்சி இருந்தும் தடைகள் தான் வந்திருக்கு, மனம் சோர்ந்து போச்சு. ஆனா இனி அது வந்து முடியாது அப்படின்ற ஒரு நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டோம். இப்ப நான் சொல்ல எல்லா விஷயமும் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும், முயற்சிகள் முன்னேற்றம் கொடுக்கும், மனசோர்வு நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும். இனி நீங்க தொட்டதெல்லாமே வெற்றி அடையும். அட போம்மா, நாங்க தொட்டு என்னைக்கு எங்களுக்கு நல்லது நடந்திருக்கு? சத்தியம். இந்த வார்த்தை உங்களுக்கு பலிக்கும். இதுதான் அந்த கேந்திர திருஷ்டி யோகத்துடைய அமைப்பு. உங்க வாழ்க்கையில நான்கு திசைகளுமே ஒளிர வைக்க தெய்வீக நேரம் இது.
ஜோதிடத்துல கேந்திரம் அப்படின்னாக்கா ஒண்ணு, நாலு, ஏழு, பத்து, அதாவது வாழ்க்கையுடைய முக்கிய அச்சுகள்னு சொல்லக்கூடிய தன்மை, குடும்பம், உறவு, தொழில், இந்த நான்குமே நல்லா வலுவாகுது. புரியுதுங்களா? இப்ப வந்து குரு ரிஷப ராசியில பத்தாம் பாவம், சூரியன் துலாம் ராசியில அது வந்து உங்களுக்கு மூணாம் பாவம். இருவருமே ஒருவர் ஒருவர் பார்த்து கொள்றாங்க. இது கேந்திர திருஷ்டி யோகம். இது வந்து வாழ்க்கையை முழுக்க முழுக்க ஒளிர வைக்க போகுது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது மகத்தான ஒரு ராசி திருப்பம்னு சொல்லலாம். இதை பேஸ் பண்ணி பாக்குறப்ப சொந்தமா தொழில் செய்யறீங்க இல்ல வேலை பாக்குறீங்க அப்படின்னாக்கா சிம்ம ராசிக்கு எப்படி பலிக்கும்? ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரிங்க, எல்லாருக்கும் ஒரே பலன் தான். நான் ஆணு, நான் பெண்ணு, எனக்கு வயதாயிடுச்சு, நான் வந்து சின்ன பிள்ளை அப்படிலாம் பார்க்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கை தரத்துக்கு தகுந்தாற் போல மாற்றம் உண்டு. சிம்ம ராசிகளுக்கு தொழில் பக்கம் பார்த்தாக்கா மிகப்பெரிய வளர்ச்சி கிடைக்க போகுது. எந்த தொழில் வேணா செய்யுங்க, கோடி கோடியா பணம் வர தொழிலா இருக்கட்டும், இல்ல ஒரு நூறு ரூபாய் வருமானம் வரக்கூடிய ஒரு தொழிலா இருக்கட்டும். குரு உங்களுடைய பத்தாம் பாவத்துல இருக்கிறதுனால புதிய உயர்வுகள், புதிய வாய்ப்புகள் திறக்கும். அரசாங்க துறையில இருக்கீங்களா, உங்க திறமை வந்து மேலதிகாரிகளால பாராட்டப்படும். நீங்க மேற்கொண்ட திட்டங்கள் முன்னேற்றம் பெறும், மாற்றம் வரும், பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். எல்லாத்துக்கும் முன்னாடி ஒரு விஷயம் சொல்றேங்க. நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுமே அழுத்தம் திருத்தமா ஏன் சொல்றேன் அப்படின்னாக்கா இதெல்லாம் உங்களுக்கு பலிக்குன்ற நம்பிக்கையோட தான். சரிங்களா? ஏன்னா அமைப்பு அப்படிதான் உட்கார்ந்துருக்கு. இந்த யோகத்துடைய பலன் தெரியாம பேசுறீங்க. இருநூறு வருடங்களுக்கு அப்புறம் அப்படின்னாக்கா அந்த யோகம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உங்களை நீங்க நம்புங்க, கண்டிப்பா உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்குங்கிறத நம்பணும். இந்த பதிவை பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, சரிங்களா, நீங்க நல்லா இருக்க போறது உறுதி. ஃபர்ஸ்ட் நம்புங்க, கண்டிப்பா நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு நீங்க நினைங்க. சோ நீங்க சிம்ம ராசி, சிம்ம ராசியில எந்த நட்சத்திரம் அப்படிங்கிறத இந்த பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. அப்போதான் உங்களுக்கு அந்த நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாம் நீங்க ஒத்துக்கிட்டீங்க, பிரபஞ்சத்துக்கு நீங்க வந்து கனெக்ட் ஆயிட்டீங்க, தெய்வம் வந்து கொடுக்கக்கூடியதை நீங்க ஏத்துக்க ரெடின்னு அர்த்தம். சரிங்களா? ஏன்னா அந்த பிள்ளை ஏதோ உளறதெல்லாம் நினைச்சிடாதீங்க. இதை செஞ்சு பாருங்க, நிச்சயமா உண்டு. நாளைய தினத்துல இருந்தே உங்களுடைய முயற்சிகள் பலித்தமாகும். வேணா நோட் பண்ணி பாருங்க. சரிங்களா? இப்போ உங்களுடைய திறமைகள், தனியார் நிறுவனத்துல வேலை பாக்குறீங்க அப்படின்னா கடந்த சில காலமா குழப்பமான வேலை நிலை, என்னடா இந்த வேலை வந்து நிலைக்குமா நிலைக்காத, இல்ல வேற வேலைக்கு போயிடலாமா, இல்ல வெளிநாட்டுக்கு போயிடலாமா, வேலையெல்லாம் விட்டுட்டு ஏதாவது ஆடு மாடு மேய்ச்சிட்டு பொழைச்சிடலாமா, இப்படி கூட யோசிச்சிருப்பீங்க. ஆனா உங்க உழைப்புக்கு மதிப்பு கிடைக்க போகுது. நீங்க பேசுற வார்த்தைகளுக்கே விலை இருக்கு. ஒவ்வொரு வார்த்தையும் வந்து பணம் சம்பாதிக்க போகுது. நீங்க சொன்னா அது பலிக்கும். சொல்றதா செய்வீங்க, செய்யறதா சொல்வீங்க. அப்படி ஒரு அமைப்பு. இது சொந்தமா தொழில் செய்றீங்க, ஆண்கள் பெண்கள் யாரா வேணா இருங்க, என்ன தொழில் வேணா செய்யுங்க. குருவின் பார்வையால வியாபார வளர்ச்சி, புதிய முதலீடு, பழைய கடன்கள் இருந்து விடுபட போறீங்க. நீங்க போடுற திட்டங்கள் அடுத்த ஆறு மாதத்துல பெரும் வெற்றி கொடுக்க போகுது. இந்த யோகம் தொழில்ல உறுதி பிளஸ் உயர்வு ரெண்டையும் சேர்த்து கொடுக்க போகுது. இது விவசாயிகளா இருக்கீங்க சிம்ம ராசிக்காரங்க, மிக சிறந்த யோகம். சூரியனும் குருவும் சேரும் போது மழை, விளைச்சல், நிலம் மூன்றிலுமே ஆதரவு அதிகமாகுது. புதிய விதைகள், புதிய தொழில்நுட்பம் அல்லது அரசாங்க சலுகைகள் கிடைக்கும். பழைய உழைப்பினுடைய பலன் இப்ப கிடைக்கும். நிலத்துல நீங்க செய்யக்கூடிய வேலையில அதிர்ஷ்டம் தோழனாக இருக்கும். சோ விவசாயம் சிறப்படையும். விவசாய பொருட்களுக்கு விலை ஏற்றம் உண்டு. உங்க கையில பணம் நிறையும்.
அடுத்த அரசியல்வாதிகளுக்கு சிம்ம ராசி அரசியல்வாதிகள் கவனிக்கணும். இது உங்களுடைய புகழ் வெளிச்சத்துல மின்னக்கூடிய நேரம். குருவின் பார்வை உங்க பேச்சு திறனை வளர்க்குது. சூரியன் உங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றாரு, தைரியத்தை கொடுக்குறாரு. நீங்க எத்தனாயிரம் பேர் இருந்தாலும் சரி, கூட்டத்தின் முன் நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் மக்களுடைய மனசுல பதியும். பதவியிலும் செல்வாக்கிலும் உயர்வு உறுதி. இதே கலைத்துறையில இருக்கீங்க சிம்ம ராசிக்காரங்க, சினிமா, இசை, ஓவியம், மீடியா எந்த துறைகள் இருந்தாலும் சரி, உங்களுடைய திறமைகள் எல்லாம் வெளிச்சத்துக்கு வரப்போகுது. இது வரைக்கும் மறைக்கப்பட்ட உங்க திறமையை இப்போ வெளிச்சத்துக்கு வருவதனால நீங்க அதிர்ஷ்டசாலியாக மின்ன போறீங்க. குருவின் பார்வை அரிய வாய்ப்புகளை கொடுக்கும். சூரியன் அந்த வாய்ப்பை வந்து பெருமை ஆக்குறாரு. இதுவே மருத்துவர்களா இருக்கீங்க, வழக்கறிஞரா இருக்கீங்க, கல்வித்துறைகள் இருக்கீங்க அப்படின்னாக்கா குருவின் பார்வை ஞானத்தை குறிக்கூடியது. அதனால கல்வி, மருத்துவம், சட்டம் இது போன்ற துறைகள் இருக்கவங்க உயர்வுக்கு உறுதி. புதிய வாய்ப்புகள், வெளிநாட்டு அறிமுகங்கள், உயர்கல்வி இது எல்லாமே இப்போ உங்க பக்கம் திறக்க போகுது. அதிர்ஷ்ட கதவு திறக்க போகுது. இதே மாணவர்களுக்கு இந்த யோகம் உங்களுக்கு தான். புதிய கவனம், புதிய வெற்றி தரும். தேர்வுகளை நல்ல மதிப்பெண், வெளிநாட்டு படிப்பு வாய்ப்பு, உயர்கல்விக்கான புலமையில பரிசு பெற வாய்ப்பு மிகுந்து இருக்கு. இதுவே அரசாங்க உத்தியோகத்துக்கு போட்டித் தேர்வுகளுக்கு ஏதாவது தயாராகிறீங்கனாக்கா கண்டிப்பா உங்களுக்கு அரசாங்கம் உறுதி, அரசு வேலை உறுதி. அடுத்த பணம், பொருளாதாரம். சூரியன் உங்களுடைய மூன்றாம் பாவம் தைரியம், குரு உங்களுக்கு பத்தாம் பாவம் வருமானம், புகழ். சோ இந்த ரெண்டுமே சேர்க்கை பணவரவை பெருசா கூட்டும். பழைய கடன்ல இருந்து விடுபடுவீங்க. புதிய வருமான வாய்ப்புகள் திறக்குது. முதலீடு, சொத்து, நிலம் எல்லாமே லாபத்தை பெருக்கி கொடுக்குது. சொல்லப்போனா அடுத்த ஆறு மாதத்துல உங்க கையில காசு நிறைஞ்சிருக்க போகுது. ஓகேவா? பேங்க் பேலன்ஸ் எல்லாம் பல மடங்கு உயர போகுது. சொத்து வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. நலம் புலம் அப்படி நிறைய நகை நட்டு, வீடு, வண்டி, வாகனம், ஏகபோக சுகபோக வாழ்க்கை சிம்மத்திற்கு உறுதி. அடுத்து குடும்பம், உறவு, திருமண யோகம். குடும்பத்துல அமைதி, அன்பு திரும்ப வரும். கடந்த மாதங்கள் இருந்த கருத்து வேறுபாடுகள் தீருது. திருமணத்துக்காக காத்துட்டு கூடிய சிம்ம ராசிகளுக்கு இப்போ அந்த பந்தம் வலுப்படக்கூடிய நேரம். குருவின் பார்வை தெய்வீக இணைப்பை கொடுக்குது. குழந்தை பாக்கியம் தேடியவர்களுக்கு குருவின் பார்வையால பிள்ளை பேரு உண்டாகுது. இதுதாங்க அந்த அதிர்ஷ்டமான நேரம். அடுத்து வெளிநாட்டு யோகம். குருவின் பார்வை வெளிநாட்டு வாய்ப்புகளை திறக்குது. வேலைக்காக, கல்விக்காக அல்லது தொழில் விரிவாக்கத்துக்காக வெளிநாடு செல்லத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து ஆன்மீகம். இந்த கேந்திர திருஷ்டி யோகம் தரக்கூடிய முழு பலனும் குருவும் சூரியனும் உங்களுடைய வாழ்க்கையை வலிமையா மாத்தணும். அதுக்கான பரிகாரம் தினசரி காலையில சூரியனை வழிபாடு செய்யணும். சூரிய பகவான் உதயமானதும் ஆதித்ய ஹிருதயம் சொல்லணும். வியாழக்கிழமையில மஞ்சள் நிற ஆடை அணிந்து குருவிற்காக வெண்மஞ்சள் பூ, கடலை பருப்பு நெய்வேத்தியமா வைக்கலாம். சூரிய வழிபாடு, சிவன் கோயிலுக்கு சென்று சூரிய பகவான் நமஸ்காரம் செய்யலாம். குரு வழிபாடு, திருச்செந்தூர் முருகன், குருவாயூர் கிருஷ்ணன், தட்சிணாமூர்த்தி இந்த தெய்வங்கள்ல யாரை வேணா நீங்க வழிபாடு செய்யலாம். அதே போல தெய்வத்துக்காக தியானம் இருக்கிறது. அனுதினமும் சூரிய பகவானுக்காக ஒரு பத்து நிமிடம் ஒதுக்கி தியானம் இருங்க. அவரை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குருவிற்காக தட்சிணாமூர்த்தி, முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. இவனுடைய படங்கள் வந்து வீட்டுல இருந்துச்சுன்னா அது வந்து அடிக்கடி பாக்குறது. அதே போல சூரிய பகவானை நோக்கி தண்ணீரை அர்ப்பணம் செய்து அவர் வந்து வழிபாடு செய்து மிக சிறந்த பரிகாரம். இதோட சிம்ம ராசி செய்யவே கூடாது. இந்த நேரங்கள்ல, இந்த அதிர்ஷ்ட காலத்துல யாருக்கும் வாக்கு கொடுக்க கூடாது. சொல்லி அதை செய்ய முடியாம போனா அதை வந்து புண்படுத்துனதுக்கு சமம். அதே போல கோபத்துல எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடாது. சூரிய வழிபாடு செய்யக்கூடிய நாள்ல தீ எண்ணங்கள் வைக்கக்கூடாது. குறிப்பா அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. இதை தவிர்த்து யோகம் முழு பலனை கொடுக்கும். இந்த சொன்ன விஷயங்களை தவிர்த்துடுங்க அப்படின்னு சொல்றேன். முடிவு என்ன சொல்ல வரேன் தெரியுமா? சிம்ம ராசிக்காரங்களே, நீங்க ராஜயோகத்தோட பிறந்தவங்க. கடந்த கால சோதனைகள் எல்லாமே இப்போ இந்த திருஷ்டி யோகத்தினால திரும்ப உங்களை வந்து ஒளிமயமா பளிச்சிட வைக்க போகுது. இந்த தீபாவளினாலே உங்க வாழ்க்கையில புதிய ஒளி ஏறும். நம்பிக்கையோட இருங்க. சூரியனையும் குருவையும் வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கை அப்படிங்கிறது வெற்றியின் வெளிச்சத்துல மின்னக்கூடிய நாள் நெருங்கிடுச்சு. சோ அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். எல்லா சிம்மராசி அன்பு சொந்தங்களுக்கும் தீப திருநாள்ல இருந்து நீங்க நினைச்ச அனைத்துமே சிறப்பாக நடக்கட்டும். உங்களுடைய மன வலிமையும் உடல் வலிமையும் பெருகட்டும். ஆரோக்கியம் சிறப்பா இருக்கட்டும். பேரோடையும் புகழோடையும் நிலைத்த நீடித்த செல்வத்தோடையும் நீங்க நீடூடி வாழ வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். வாழ்த்துக்கள் சிம்மராசி அன்பு சொந்தங்களே. இதோட நல்ல நிதி ஆதாயங்கள், நீண்ட ஆசைகள் எல்லாமே இப்ப நிறைவேறுது. அதை ஃபர்ஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க. புதிய வருமானங்கள் உருவாகுது. அதாவது இனி தொட்டது எல்லாமே நல்லதா நடக்குன்றதை தாண்டி சாதகமான பலன்களையும் பெறுவீங்க. நிறைய பணத்தை சேமிக்க போறீங்க. தைரியம் அதிகமாகுது. புதுசா வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே ஒவ்வொன்றா அடுத்தடுத்து நடக்கும். குடும்ப வாழ்க்கையிலுமே மகிழ்ச்சி அதிகமாகுது. அதிர்ஷ்டத்துடைய முழு ஆதரவு கிடைக்கிறதுனால நீங்க எந்த வேலையை செய்தாலும் சரி அதுல வெற்றி கொடுக்கும். திட்டமிட்ட திட்டங்கள் அனைத்துமே வெற்றிகரமா முடியும். முக்கியமா எதிர்பாராத சில நல்ல செய்திகளை பெற போறீங்க. அதிர்ஷ்ட கதவு உங்களுக்கு திறக்குது. ஓகேங்களா? வேலை தேடுறவங்களுக்கெல்லாம் நல்ல வேலை கிடைக்கும். தொழிலதிபர்களுக்கெல்லாம் நல்ல நிதி ஆதாயங்களை பெற போறீங்க. வேலையில இருக்கிறவங்களுக்கு பணி உயர்வு கிடைக்க போகுது. வருமானத்துல எதிர்பாராத அளவு உயர்வு கிடைக்குது. இது நாள் வரைக்கும் எதெல்லாம் நினைச்சு நீங்க கஷ்டப்பட்டீங்களோ, எதெல்லாம் வந்து சரியான எனக்கு நல்லா இருக்கும் கடவுளேன்னு யோசிச்சீங்களோ, அது எல்லாமே ஒட்டு மொத்தமா சீராகுது, சரியாகுது. சிறப்பா இருக்க போறீங்க. நான் இப்ப இது வரைக்கும் சொன்ன இந்த கேந்திர திருஷ்டி யோகத்துடைய பலன்கள் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கெல்லாம் குறிப்பிட்டு சொல்லியிருக்கேன். இதை தாண்டி நான் குறிப்பிடாத துறைகள்லையோ மற்ற அமைப்புகள்லையோ சிம்மராசிக்காரங்க, சிம்ம லக்னத்தை சேர்ந்தவங்க, சிம்ம ராசி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தகுந்தாற் போல, உங்க வாழ்க்கை தரத்திற்கு தகுந்தாற் போல உங்களுக்கு என்ன வேணுமோ அதை தெய்வங்கள் கொடுக்க போறாங்க.
ஓகேவா? இந்த வழிபாடுல நான் செஞ்சா மட்டும்தான் எனக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு கிடையாது. ஓகேவா? இந்த சமயத்துல எதிரியுடைய பலம் குறைந்து போகும். யாரு உங்களை அழிக்கணும்னு நினைச்சாலும் சரி, அவங்க தான் அழிவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தெய்வ பலம் உங்களுக்கு துணை இருக்கு. இதை புரிஞ்சுக்கிட்டு வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. யாரையும் நம்ப வேணாம். குறிப்பா பண விஷயத்துல வந்து நான் என்னைக்கே வந்து யாரையும் நம்பக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும். அதே போல கொடுக்கல் வாங்கல கவனமா இருங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, யாருக்கும் பொறுப்பு இருக்கக்கூடாது, யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது. நீங்க அடுத்து என்ன பண்ண போறீங்க, இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்க கையில எவ்வளவு பணம் இருக்கு, இதெல்லாம் யாருக்கும் தெரியக்கூடாது. குறிப்பா உங்களுடைய தனிப்பட்ட விருப்ப வெறுப்பங்களை மத்தவங்களுக்கு தெரியாம பாத்துக்கோங்க. உங்களுடைய பர்சனல் விஷயங்களை மத்தவங்க தலையிடாம பாத்துக்கோங்க. குடும்ப விவகாரங்களை பாதுகாத்து வைக்கிறது சிறப்பு. குடும்பத்துல இருக்கிறவங்களாவே இருந்தாலும் சரி, விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. கோபதாபங்களை சுத்தமா விட்டுடணும். அனுதினமும் ஏதாவது ஒரு தெய்வத்தை நீங்க வழிபாடு செய்தே ஆகணும். குறிப்பா நீங்க அனுதினமும் காலையில ஏஞ்ச உடனே சூரிய பகவானுடைய படத்தை பார்த்து வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா வெளியே போயிட்டு சூரிய பகவானை பார்த்து ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு அன்றாட வேலைகளை தொடங்குங்க. அதே போல ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி இந்த நாமத்தை நூத்தி எட்டு முறை சொல்றது சிறப்பு. பலம், பாதுகாப்பு, அதிர்ஷ்டம், அனுகூலம், ஆதரவு, இப்படி பல வகைகள்ல சூரிய பகவான் உங்களுக்கு கவசம் போல பாதுகாப்பு கொடுப்பார். வாழ்த்துக்கள். நீங்க மின்மினி பூச்சி மாதிரி இல்லை, அந்த சூரிய பகவான் மாதிரி மின்ன போறீங்க. உங்களுடைய வெளிச்சம் மத்தவங்களுக்கு வெளிச்சமா தான் இருக்கும். ஆனா ஒருத்தராலையும் உங்களை தொடவும் முடியாது, முழுசா உங்களை பார்க்கவும் முடியாது. ஆனா நீங்க பிரகாசிக்கிறது உறுதி. வாழ்க வளமுடன்.